seithikalukku appal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளில் பல விடயங்கள் பேசப்படுகின்றன. செம்மணி விவகாரம் தொடர்பில் பலரும் ஆதங்கத்தோடு நீதி கிடைக்க வேண்டும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்போடு தொடர்ந்து போராட்டத்தையும் அது தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டு வருகின்ற போது அங்கு சில சம்பவங்களும் இடம்பெற்று வருகின்றன தொடர்ச்சியாக. குறிப்பாக கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. மர்மமான ஒரு வாகனம் அந்த பகுதியை வட்டமிட்டதுடன் அங்கிருந்த மக்கள் அல்லது அங்கிருந்த அந்த பகுதியிலே சூழ்ந்திருந்தவர்கள் மத்தியில் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருந்தது. குறித்த வாகனமானது செம்மணி பகுதியை சுற்றியே வட்டமிட்ட வகையிலும் அதனுடைய இலக்கத்தகடுகள் கூட அந்த பகுதிக்கு பொருத்தமில்லாத ஒரு இலக்கத்தகடுகள் அங்கு இருந்ததாகவும் தான் அங்கிருந்த மக்களினுடைய அச்சமாகவும் என்ன இடம்பெறப் போகின்றது என்கின்ற ஒரு குழப்பமாகவும் இருந்தது. இந்த சம்பவம் கூட அந்த பகுதியில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருந்தது. அதன் பின்னர் பார்த்தால் இலங்கையில் இருக்கக்கூடிய அரசினுடைய முக்கிய அமைச்சராக இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சர், கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் ஒரு கருத்தினை முன்வைக்கின்றார். அந்த கருத்தானது அவருடைய கருத்தை பார்க்கின்ற போது
அந்த வேதனை கடந்த எழுபத்தி ஆறு வருட ஆட்சியின் போது நிகழ்ந்தது. இதற்கும் எங்களுக்கும் எந்த கடுகளவும் தொடர்புகள் கிடையாது. கிருஷாந்தினுடைய கொலை என்பது தொண்ணூறாம் ஆண்டுகளில் இருந்த கொலை. அந்த காலத்தில் நாங்கள் நாங்களும் எங்களுக்கு இந்த பாராளுமன்றத்தில் கூட இல்லை, எங்களுக்கும் எதற்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது.
இவர் உண்மையில் கூறுகின்றவை உண்மைதானா? கடந்த காலங்களில் இவர் இந்த பகுதியிலே இருக்கவில்லையா? அரசியலில் இருந்தாரா என்கின்ற பலத்த குழப்பத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருக்கின்றது. அவர் இவ்வாறு கூறுகின்றார்: குழந்தைகள் பெரியவர்களின் எலும்புக்கூடுகள் வருவது என்பது எமது ஆட்சியில் அல்ல, அது கடந்த ஆட்சியில் இடம்பெற்றது, இதற்கும் எங்களுக்கும் தொடர்பில்லை என்கின்றார். அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களே, உங்களிடம் ஒரு வினாவினை கேட்க வேண்டும். இந்த சம்பவங்கள் எல்லாம் தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆட்சிக்கு வந்த பின்னர் இடம்பெறுகிறது. அவர் தொண்ணூற்றி நான்கில் வருகிறார். மீண்டும் அவர் ஜனாதிபதியாக வருகின்ற போது அந்த காலப்பகுதியிலே அவரோடு நாடாளுமன்ற தேர்தல் கேட்டு முப்பத்தி ஒன்பது ஆசனங்கள், மக்கள் விடுதலை முன்னணியின் வரலாற்றில் முப்பத்தி ஒன்பது ஆசனங்களை வைத்திருந்த ஒரு சரித்திரம் உங்களுக்கு கடந்த அரசில் இடம்பெற்றிருந்தது. அது சந்திரிகா பண்டாரநாயக்கவோடு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியோடு இணைந்து ஆட்சி அமைத்த போது, அப்போது நீங்கள் ஆட்சிக்கு வருகின்ற போது இந்த கிருசாந்தி விவகாரமாக இருக்கலாம், செம்மணி விவகாரமாக இருக்கலாம், பல விடயங்கள், சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தின் தாக்குதல் எல்லாம் இடம்பெற்றது. அன்று நீங்கள் ஏன் கேள்வி கேட்கவில்லை? இப்போது எல்லாவற்றுக்கும் கடந்த ஆட்சியில் இடம்பெற்றது, நாங்கள் ஒரு புனிதர்கள், எங்களுக்கும் இதற்கும் தொடர்பில்லை என்று நீங்கள் கூறுவது உண்மையில் ஒரு அபத்தமாக இருக்கின்றது. அது மட்டுமா நீங்கள் அந்த ஊடக செவியிலே கூறுகிறீர்கள்?
இவ்வாறான கிராஸ் கிருசாந்திகள் மீண்டும் உருவாகாதவாறு, அவ்வாறான கிருசாந்திகள் மீதும் பாதிக்கப்படாதவாறு அவ்வாறான இசைப்பிரியாக்கள் மீண்டும் உருவாகாதவாறு, அவ்வாறு எங்களுடைய பிள்ளைகள் அவ்வாறு பாதிக்கப்படாதவாறு, மட்டக்களப்பில் இருந்த கோணேஸ்வரிகள் மீண்டும் உருவாகாதவாறு பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு கடப்பாடு எங்களுக்கு இருக்கிறது.
மீண்டும் இவ்வாறான புதைகுழிகள் ஏற்படாதவாறு நாங்கள் பொறுப்புகளோடு செயற்படுவோம். இசைப்பிரியா, கிருசாந்தி, மட்டக்களப்பு கோணேஸ்வரிகள் மீண்டும் உருவாகாதவாறு நாங்கள் நடந்து கொள்வோம் என்கின்றீர்கள். மீண்டும் உருவாகாதவாறு நடந்து கொள்வோம் என்பது ஒரு பொறுப்பான பதில். ஆனால் இவ்வாறான விடயங்களுக்கு காரணமானவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறீர்கள்? நீங்கள் என்ன நடவடிக்கைகளை நகர்த்தப் போகிறீர்கள் என்று கூறுகிறீர்கள் இல்லை. தொடர்ச்சியாக இவ்வாறானது எங்களுடைய ஆட்சியில் இடம்பெறவில்லை, இது எமக்கு தொடர்பில்லை, இனி இடம்பெறாது. கிருஷாந்தி, இசைப்பிரியா, அதே போன்று கோணேஸ்வரி, மட்டக்களப்பு கோணேஸ்வரியை கூட உச்சரிக்கின்றீர்கள் என்றால் அப்படியாயின் இவர்களுக்கு அல்லது இந்த நிலைக்கு காரணமானவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறீர்கள்? அதனை சற்று விரிவாக கூறினால் நன்றாக இருக்கும் என்று எல்லோரும் எதிர்பார்க்கின்றார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த தொடர்ச்சியாக அரசு மஹிந்த ராஜபக்ச யுத்த வெற்றி வீரராக இருந்த போது அவரை கொண்டாடியவர்களும் நீங்கள் தான். சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க வடக்கிலே யுத்தத்தை நடத்திய போது அப்பே ரட்டை மகே ரட்டை என்று கூறியவர்களும் நீங்கள் தான். இவ்வாறாக நீங்கள் தான் இந்த யுத்த களமுனையை சூடேற்றியவர்கள். தென்னிலங்கையில் ஆட்சியில் இருந்தவர்கள் ஒருபுறம் இருக்கின்ற போது அவர்களுக்கு பக்கபலமாகவும் இராணுவத்துக்கு ஆட்சேர்க்கின்ற முக்கிய பொறுப்புகளையும் செய்தவர்கள் நீங்கள். அப்படி இருக்கின்ற போது இது எங்களுடைய ஆட்சியில் இல்லை, நீங்கள் பங்குதாரர்களாக அல்லது நீங்களும் ஒரு பகுதியாக இருந்த ஆட்சியில் தான் இவ்வளவு இடம்பெற்றது. அதற்கு நீங்கள் பொறுப்பு கூற வேண்டும். அன்றைய காலப்பகுதியிலே சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவை நீங்கள் பெருமை பாராட்டினீர்கள், கொண்டாடினீர்கள். ஆனால் இன்று என்ன இடம் வருகின்றது? நீங்கள் கூறுகின்ற விடயம் சரிதானா? நீங்கள் கூறுகின்ற விடயம் உண்மையாக இருக்கின்றதா என்றால் நீங்கள் எந்த விடயத்தோடும் தொடர்புபடாமல் ஒரு புதியதொரு கட்சியாக அல்லது புதியதொரு அரசியல் சித்தாந்தத்தோடு நீங்கள் வந்திருந்தால் நீங்கள் இப்போது கூறுவது சரி. இவை அத்தனைக்கும் எதிர் நிலைப்பாட்டோடு கடந்த அரசியலை செய்துவிட்டு இப்போது கூறுவது எந்த வகையில் தகும் என்கின்ற கேள்வி எல்லோரும் மத்தியிலும் இருக்கின்றது. எங்களுடைய ஆட்சியில் தான் அகழ்வு பணி இடம்பெறுகிறது சரி. அந்த அகழ்வு பணியை முறையாக இடம் இடம்பெறுவதற்கு ஏற்பாடுகளை செய்து அதனோடு தொடர்புபட்டவர்கள் யாரை இன்று வரையும் விசாரித்திருக்கின்றீர்கள்? யாரை விசாரணைக்கு உட்படுத்தி இருக்கின்றீர்கள்? இவை தொடர்பான விசாரணை உங்களுடைய ஆத்மார்த்தமான வகையில் ஒரு முழுமையான விசாரணையாக இடம்பெறுகிறதா? இவை தொடர்பில் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களே நீங்கள் பதில் கூறுவீர்களா? அல்லது எங்களுடைய ஆட்சியில் இடம்பெறவில்லை, இனி இவ்வாறு இடம்பெறாது, இசைப்பிரியா, கிருஷாந்தி, மட்டக்களப்பு கோணேஸ்வரி உருவாக மாட்டார்கள் என்று தொடர்ந்து இவ்வாறான கருத்துக்களை உருட்டப் போகிறீர்களா? பொறுப்போடு பதில் சொல்லுங்கள். அது உங்களுக்கான ஒரு வினாவாக இருக்கின்றது. செம்மணி விவகாரம் தொடர்ச்சியாக எல்லோர் மத்தியிலும் பெரும் அதிர்வலை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற போது அந்த பகுதியிலே ஒரு அந்த குழந்தை ஒன்று பயன்படுத்தி அல்லது அந்த குழந்தையோடு இருந்த ஒரு பொம்மை ஒன்று கூட எடுக்கப்பட்டிருந்தது அந்த அகழ்வு பணியின் போது. அதனை பலரும் மறந்திருக்க மாட்டீர்கள். கடந்த காலங்களில் நாங்கள் எல்லாம் இளையவர்களாக இருந்த காலப்பகுதியிலே அந்த பொம்மை என்பது திருவிழா காலங்களிலும் பொதுவாக கடைகளிலும் எமது பெற்றோர்கள் அல்லது எமது உறவினர்கள் எமக்கு அதை வாங்கி தந்திருப்பார்கள். அந்த பொம்மையோடு சென்ற ஒரு சிறுமியை கூட ஒரு கொடூரமான முறையில் கொலை செய்திருக்கிறார்கள் என்றால் இதற்கு மேல் எதனையும் கூறுவதற்கில்லை. அதாவது பொதுவாகவே எல்லோரும் கூறிக்கொள்வது தமிழர்களை கொன்று அல்லது அவர்களை அழித்தால் அது சிங்கள பகுதிகளிலே பெருமையாக கூறப்படுகின்றது என்று கூறப்படுகின்ற போது குழந்தைகளை கூட அவ்வாறுதான் நீங்கள் கொன்றீர்களா என்கின்ற கேள்வி எமது மக்கள் மத்தியிலே இருக்கின்றது. கிருசாந்தி படுகொலை பேசப்பட்ட அதே காலப்பகுதியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்டவர் தான் ரஜினி, வேறு யாரும் அல்ல. ரஜினி வேலாயுதம் பிள்ளை. இவருடைய வயது இருபத்தி இரண்டு வயதாக இருக்கின்றது. இளம் வயது பெண்ணாக இருக்கின்றார். இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்டு யாழ் கோண்டாவில் டிப்போவுக்கு அருகாமையில் உள்ள இராணுவ முகாமை அண்மித்த பகுதியில் வைத்து முப்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் இவர் காணாமல் போயிருந்தார். இந்த இளம் பெண் காணாமல் போகின்றார். தனது தாயார் மற்றும் உறவினர்களுடன் இணைந்து கொள்வதற்காக வெளிநாட்டு பயணம் ஒன்று செல்வதற்காக உறவினர்களிடம் கூறுவதற்காக சென்ற போதுதான் குறித்த இளம் பெண் ஆஹ் ரஜினி வேலாயுதம் பிள்ளை காணாமல் போகின்றார். அவர் அந்த குறித்த சம்பவ தினமானது வெளிநாட்டுக்கு செல்வதற்கான ஆயத்தங்களையும் செய்து முடித்தவுடன் அவர் மானிப்பாய் பகுதியில் உள்ள தனது உறவினர்களிடம் பயணம் பற்றி கூறுவதற்காக ராமநாதன் வீதியில் கலட்டி சந்தியில் காவலர் ஊடாக சென்றவர் மீண்டும் வீடு திரும்பவில்லை. ரஜினி மீண்டும் வீடு திரும்பவில்லை. தன்னோட தாய் உறவினர்களுடன் இணைந்து கொள்ளப் போகிறேன் என்று சொல்லிவிட்டு வருவதற்காக சென்றவர் திரும்பவில்லை. அன்றைய காலப்பகுதி மிகவும் ஒரு நெருக்கடி மிக்க காலப்பகுதியாக இருந்ததனால் அன்று மதியம் வரை ரஜினி வீடு திரும்பாதால் சந்தேகமடைந்த உறவினர்கள் தொடர்ச்சியாக தேடுகிறார்கள். எங்கும் ரஜினி கிடைக்கவில்லை. அதன் பின்னர் ரஜினியின் அண்ணன் உட்பட்ட உறவினர்கள் ரஜினியை இராணுவ முகாம் முகாமாக தேடத் தொடங்குகிறார்கள். போலீஸ் நிலையத்திலும் முறைப்பாடு பதிவு செய்கிறார்கள். முறையிட்டதில் எந்த விதமான தகவல்களும் அவர்களுக்கு வழங்கப்படவில்லை. காணாமல் போய் இரண்டு கிழமைகள் ஆகிய நிலையில் கோண்டாவில் பஸ் டிப்போவுக்கு பின்புறமாக உள்ள மக்கள் வசிக்காத ஒரு மலசல கூடத்தினுடைய கழிவு குழியிலிருந்து குறித்த பெண் இருக்கலாம் என்று, குறித்த பெண்ணாக இருப்பாரோ என்கிற சந்தேகம் பேசப்படுகிறது. அழுகிய நிலையில் ஒரு ச ஒரு சடலம் மீட்கப்படுகிறது. அரைகுறையாக மூடப்பட்டிருந்த மலக்குழியில் மீட்கப்பட்ட சடலத்திலே அப்போது ரஜினி அணிந்திருந்த மாலை, தோடு மற்றும் சைக்கிள் எனவும் அடையாளம் காணப்பட்டது. அதன் பின்னர் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் அவற்றை உறவினர்கள் உறுதிப்படுத்துகின்றார்கள். மிக மிக ஒரு கொடூரமான சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. ரஜினியின் சடலம் மீட்கப்பட்டு உடற்கூற்று பரிசோதனை செய்யப்பட்ட போது ரஜினியின் வாய்க்குள் ரஜினியின் உள்ளாடை தொண்டை வரைக்கும் சென்று அல்லது அழுத்தப்பட்டு திணிக்கப்பட்டிருந்தமை உடற்கூற்று பரிசோதனையின் போது உறுதிப்படுத்தப்படுகின்றது. வீதியால் சென்ற ரஜினியை மறைத்து காவலனுக்குள் வைத்துவிட்டு பின்னர் ஆட்கள் அற்ற வீட்டுக்குள் அழைத்து சென்றதாகவும் கூறப்படுகிறது. இராணுவத்தினர் மாறி மாறி ரஜினியை மானபங்கப்படுத்தியதை அந்த அந்த பகுதியிலே காவல் கடமையில் இருந்த ஒரு போலீசார் உறுதிப்படுத்துகின்றார். ஐந்தாவதாக சீரழித்த இராணுவ சிப்பாய் அரச சாட்சியாக மாறுகிறார். இரு இராணுவ சிப்பாய்களும் ரஜினியை சீரழிக்க முற்பட்ட போதே அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாகவே அவர் தன்னுடைய சாட்சியிலே கூறுகின்றார். இறுதியாக இரண்டு பேர் மானபங்கப்படுத்த முற்பட்ட போது ரஜினி இறந்த நிலையில் தான் இருந்ததாக கூறுகிறார். பல வருடங்கள் இந்த வழக்கு இழுபறிப்படுகின்றது. ரஜினியினுடைய விவகாரம் பேசப்படுகின்றது. இருபத்தி இரண்டு வயது ஒரு இளம் பெண் உறவினர்களிடம் பயணத்தை சொல்லிவிட்டு வருவதற்கு சென்ற போது இந்த சம்பவம் இடம்பெறுகிறது. அந்த காலப்பகுதியிலே இவை மிக பிரதான பேசு பொருளாக ஆகாமல் வண்ணம் அன்றைய காலத்திலே அரசு பார்த்து கொண்டது. இந்த காலப்பகுதியில் வேறு யாரும் ஜனாதிபதி அல்ல, இன்று எல்லோராலும் கூறப்படுகின்ற முன்னாள் ஜனாதிபதி சமாதான புறா அல்லது வெள்ளை சிறகடிக்கும் வெண்புறாவே என்று வந்த சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்கள் தான் ஜனாதிபதியாக இருந்தார். இவருக்கு இலங்கையிலே அவருடைய அத்தனகல தொகுதிக்கு அப்பாற்பட்டு அதிகூடிய வாக்குகள் உடைந்த இடங்கள் இரண்டு tamil பகுதிகளாக இருக்கின்றன. ஒன்று பட்டிருப்பு தொகுதி, இன்னும் ஒரு இடம் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய வல்வெட்டித்துறை பகுதி என்று கூறப்படுகிறது. சமாதான புறாவாகவும் ஒரு தாயாகவும் சந்திரிகாவை அனைவரும் பார்த்தார்கள். ஆனால் அவர் வந்தவுடன் அவருடைய உண்மையான முகத்தை வெளிப்படுத்தி தமிழர்களை அழிப்பதில் தீவிரம் காட்டியதாகத்தான் மக்கள் ஆதங்கப்படுகிறார்கள், கோபப்படுகிறார்கள். இந்த ரஜினியினுடைய படுகொலை தொடர்பில் போலீஸ் அதிகாரி உபாலி அவர்களுடைய கூற்று இவ்வாறு இருக்கின்றது. நான் காவல் கடமையிலிருந்து காவலரன் கோண்டாவிலுக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையில் பலாலி வீதியில் அமைந்திருந்தது. குறித்த நிலையத்துக்கு அருகில் கடைகளும் இருந்தன. முதலாம், மூன்றாம், நான்காம் எதிரிகள் காவல் நிலையத்துக்கு அருகில் உள்ள வீடு ஒன்றுக்குள் ரஜினியை தூக்கி கொண்டு செல்வதை அவதானித்தேன். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்குள் மூன்றாம் நான்காம் எதிரிகள் என்னையும் வருமாறு அழைத்தார்கள். நான் மறுத்துவிட்டேன். அதன் பின்னர் அவர்கள் மேலும் ஒரு மணி நேரம் ரஜினியுடன் காணப்பட்டார்கள். பின்னர் அவர்கள் வெளியே வரும்போது அதிர்ச்சியாக நிலையில்தான் வந்தார்கள். நான் என்ன நடந்தது என கேட்டபோது அவள் இறந்து விட்டாள், ரஜினி இறந்து விட்டாள் என்கின்ற செய்தியை கூறினார்கள். அத்துடன் என்னையும் இது தொடர்பாக யாரிடமும் கூற வேண்டாம் என்று கண்டிப்பாக கூறினார்கள், அச்சுறுத்தினார்கள். அதனால் நான் பயத்தில் யாரிடமும் கூறவில்லை என்று அவர் இறுதி நேரங்களிலே நீதிமன்றத்திலே சாட்சியம் பகிர்கின்றார். இந்த வழக்கு எப்படி வந்தது, இந்த வழக்கை கொண்டு சென்றவர் யார் என்று தேடுகின்ற போது இன்னும் ஒரு விடயம் வருகின்றது. ரஜினியினுடைய இந்த விடயம் ஊடக பரப்பில் முக்கியத்துவம் பெறாத வகையில் அரசும் அரச ஊடக அமைச்சும் மிக அவதானமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் இராணுவத்துக்கு எதிராக துணிந்து தனி மனிதனாக சாட்சி சொல்ல வேறு யாரும் வரவில்லை. குலநாயகத்துக்கு எவ்வளவு துணிச்சல்! குலநாயகம் என்கின்ற ஒரு தனி மனிதன் தான் இந்த வழக்கை கொண்டு செல்வதற்கும் சாட்சியாகவும் மாறுகின்றார். அத்தனைக்கும் ரஜினி இவருடைய சொந்த பிள்ளை கூட இல்லை. ஈழத்தமிழர்களிடம் ஒரு ஒரு வழக்காறு அல்லது பண்பாடு இருக்கின்றது.
பிறர் பிள்ளையையும் தன் பிள்ளை போல்தான் பார்த்துக் கொள்வார்கள். அதற்கு சிறந்த உதா உதாரணமாக இருப்பவர் குலநாயகம். குலநாயகம் கூட ரஜினி சொந்த பிள்ளை இல்லாத போதும் கூட ரஜினி விவகாரத்திலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்துகின்றார். ஒரு பெண் பிள்ளை இருபத்தி இரண்டு வயது வாழ வேண்டிய பிள்ளையை சீரழித்து விட்டார்களே என்று பதினான்கு வருடங்கள் தொடர்ச்சியாக கொழும்புக்கும் யாழ்ப்பாணத்துக்குமாக பயணங்களை மேற்கொண்டு இந்த வழக்குகளை செல்லுகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நடந்த சம்பவத்துக்கு இரண்டாயிரத்தி பதினொன்றில் அதனோடு தொடர்புபட்ட இராணுவ அதிகாரிகளுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்கின்றார். அதற்காக கிட்டத்தட்ட அவர் கூறவில்லை, அவருடைய உறவினர்கள் அல்லது அவரை சார்ந்திருக்கவர்கள் மத்தியிலே பேசப்படுகின்ற விடயம், அந்த வழக்குக்காக சுமார் பதினைந்து லட்சம் ரூபாய் பணத்தினை அந்த பிள்ளைக்காக அவர் செலவிட்டதாக கூறப்படுகிறது இந்த வழக்கை கொண்டு செல்வதற்கு. இவ்வாறான உத்தமர்களும் மகான்களும் தான் எங்களுடைய மண்ணில் வாழ்ந்திருக்கின்றார்கள். தியாகங்கள், உரிமைகள், தனியொரு மனிதனாக மனித உரிமைகள் போராளியாக போராடி இருக்கின்றார் குலநாயகம். அவர் வேறு ஒரு விதமாக அந்த இளம் பெண்ணுக்காக நீதி கேட்டு போராடி இருக்கின்றார். இப்படிப்பட்டவர்களும் எமது மண்ணில் வாழ்ந்திருக்கின்றார்கள். கிருஷாந்திக்கு நடந்ததுக்கு இணையான ஒரு விடயமும் இங்கு இடம்பெற்றிருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் இலங்கை இராணுவம் தண்டிக்கப்பட வேண்டிய ஒரு இராணுவம். இவர்கள் தண்டிக்கப்படாமல் தப்பித்துக் கொள்வதற்குத்தான் இப்போது இருக்கக்கூடிய அனுர அரசும் இவை கடந்த ஆட்சியில் இடம்பெற்றது, கடந்த ஆட்சியில் இடம்பெற்றது. எமக்கு ஒரு சந்தேகம் இருக்கின்றது, இப்படியான கூற்றுக்கள் ஒருவேளை இந்த வகையான இராணுவத்தினரை காப்பாற்றுவதற்காக நாங்கள் ஈழத்தமிழர்களுக்கு ஒரு வகையான வகையில் உதவுவதற்கு தயாராக இருக்கின்றோம், ஒரு தீர்வை இலங்கைக்குள் சமாளித்துக் கொள்வோம் என்று கூறி மன்னிப்போம் மறப்போம் என்கின்ற ஒரு திட்டத்துக்குள் சென்று விடுவார்களோ என்கின்ற அச்சம் பலரிடம் இருக்கின்றது. ரஜினியை சீரழித்த அல்லது மானபங்கப்படுத்திய ஆறு இராணுவத்தினர்கள் ரஜினியினுடைய தொண்டை குழி வரையும் ஒரு பரிதாபமான நிலை அந்த நிலை நேரத்தில் கூட வரவில்லை என்றால் இவர்கள் எவ்வளவு ஒரு மோசமானவர்கள் என்று இன்று சாட்சியங்கள் இப்போது நாங்கள் கூறுகின்ற அத்தனை விடயங்களும் நீதிமன்ற கோப்புகளில் இருக்கின்றன. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வழங்கப்பட்ட தீர்ப்பின் அடிப்படையில் நீதிமன்ற கோப்புகளிலே இந்த விடயங்கள் சாட்சியாக மாறி இருக்கின்றன. போலீசார் இதனை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இப்படி ஒரு பெண்ணுக்கு கூட இலங்கையில் உத்தரவாதம் இல்லையா? என்ன இடம்பெறப் போகிறது? அனுர அரசு கடந்த ஆட்சியில் இடம்பெற்றது, இனி இசைப்பிரியாக்கள் வரமாட்டார்கள் அல்லது இசைப்பிரியாக்கள் உருவாகுவதற்கு வாய்ப்பு இருக்காது, கிருஷாந்தி உருவாகுவதற்கு வாய்ப்பு இருக்காது என்று கூறி காலத்தை கடத்தப் போகிறதா? ரஜினி போன்றவர்கள் இடம்பெற்ற அநீதி, கிருஷாந்தி போன்றவர்களுக்கு இடம்பெற்ற அநீதிக்கு உடனடி தீர்வு இப்போது செம்மணியில் அகலப்படுகின்ற அகழ்வு நடவடிக்கைகளில் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்களா அல்லது குற்றவாளிகள் நீதிமன்றத்தில் நிறுத்தப்படுவார்களா? இந்த கிருஷாந்தி விவகாரத்தில் தொடர்ச்சியாக செம்மணியிலே இன்று இடம்பெறுகின்ற விவகாரத்தோடு தொடர்புபட்ட பல இராணுவ அதிகாரிகள் இன்றும் அரசோடு இருக்கின்றார்கள். பலர் முதிர்ச்சியான நிலையில் இருக்கின்றார்கள், ஓய்வு நிலையை அடைவதற்கு இருக்கின்றார்கள். அவர்களை நீதிமன்றத்தில் நிறுத்துமா அனுர அரசு என்கின்ற எதிர்பார்ப்பு பலரிடம் இருக்கின்றது. நல்ல விடயம் ஒன்றை அனுர அரசு செய்கின்றது, ஆனால் அதை ஒட்டுமொத்தமாக நல்ல விடயமாக செய்யுமா அல்லது அந்த இடத்திலிருந்து நழுவி செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றதா? பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தகவல்களோடு seithikalukku appal நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.